சாமி, என் மனசுல நிறைய விஷயம் கேட்கணுன்ட்டு இருக்கு. ஒரு சில விஷயங்கள் நான் கேட்குறேன். இப்போ நம்ம மாலை போடும்போது இப்போ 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 ஒரு ஒரு சம்பவமே ஒரு ஒரு விஷயம் நடந்தது. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயம் நடந்தது. இப்போ என்னன்னா, பெண்களை வந்து வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஐயப்பனுக்கு வந்து பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அதை பற்றியும் வந்து ஒருத்தவங்க வந்து பாட்டும் பாடியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நாங்களாம் வந்தால் என்ன, அதெல்லாம் தான் தவறா, ஏன் நாங்களாம் உங்களை பார்க்கக்கூடாதா அப்படின்ட்டு அவங்க பாட்டும் பாடியிருக்காங்க. அது ரொம்ப இதுவாக போயிட்டுருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டாலும் எனக்கு அந்த விஷயங்களும் தெரியும். உங்கள் வாயால் அதை நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணுன்றதை நான் ஆசைப்படுறேன்.
அவர் வந்து ஐயப்பன் வந்து தவக்கோலத்தில் அமர்ந்தாருனாரு. தவக்கோலத்தில் அமர்றதுனால அவர் பெண் வாடைகள் இருக்கக்கூடாது, நித்திய பிரம்மச்சாரி. அவர் பிரம்மச்சாரியில் தான் சபரிமலை பிரதிஷ்டை பண்ணது. அதனால் பெண்கள் வரக்கூடாதுன்னுட்டு ஒரு ஐதீகம் அந்த காலத்திலிருந்தே அந்த காலத்திலிருந்தே பெண்கள் வரக்கூடாது. ஐம்பது வயசு அந்த பெண்ணுடைய வீட்டு இது இது விலகிட்ட பிறகு தான் அதுக்கு வரணும் அப்படின்னு ஐதீகமாக இருக்குது. ஏன்னா அந்த ஐயப்பன் வந்து பெண்கள் வரக்கூடாதுன்னு சொன்னால இது மாதிரி ஒருத்தர் நம்ம திருவள்ளூர்லேயே ஒருத்தர் போயிட்டு அவங்க நாசமாயிட்டாங்க, வாழ்க்கையே நாசமாகி போச்சு. நான் போகக்கூடாதுன்னு சொன்னேன், சொல்லி அவங்க guruswammy அந்த மாதிரி இட்டும் போயிட்டு அந்த பொண்ணு வாழ்க்கையும் போச்சு, அந்த குருசாமியும் வாழ்க்கையும் போச்சு. ஏன்னா நம்ம சொல்லிடல, நான் சொல்லி நீ சொல்லிடலாம் கிடையாது. ஐதீகம் என்னாகும் அதுதான் நடக்கணும். இப்போ பெண்ணுக்கு ஆண் தான் தாலி கட்டணும், பெண் வந்து ஆணுக்கு தாலி கட்டணும்னு மாறிக்க முடியுமா என்ன? பெண் வந்து கழுத்தில் மாங்கிலம் கட்டணும், ஆண்கள் தான் கட்டணும். இப்போ காலம் மாறி போச்சுன்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு மாங்கிலத்தை கட்டுவாங்களா என்ன? எல்லாமே வந்து கடவுள் வந்து இது இதுக்கு இது இதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. பெண்கள் வரக்கூடாது, ஏன் நடக்க காட்டிலையும் அவர் போய் உட்காரணும்? பெண்கள் வாடையே படக்கூடாது, பெண்கள் அந்த இது உணர்வு இருக்கக்கூடாதுன்னு தான் அவர் காட்டில் போய் உட்காந்தார். அந்த காலத்தில் வந்து க காடெல்லாம் வந்து இன்னைக்கு நாகரிகமாக மாறி போச்சு. காலகட்டத்தில் வந்து நான் ஒரு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து நான் போயின்னுக்கிறேன்.
எழுபத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா அந்த சபரிமலையே எப்படி தெரியுமா இருந்ததுன்னா, ஒரே மண்ணு தான். இன்றைக்கி வந்து நல்லா பாதைங்களை போட்டுட்டாங்க. அன்றைக்கி வந்து உயிரை கையில் பிடிச்சி போகணும். அந்த நாற்பத்தெட்டு மைலெல்லாம் வந்து உயிரை கையில் பிடிச்சி போகணும். எந்த நேரத்தில் சிறுத்தை வரும், எந்த அப்போல்லாம் போக வேண்டியது பெண்கள். நான் வீரன் நான் சூரன்னு சொல்லிட்டு அப்போ போக வேண்டியதுதானே. அந்த காட்டில் காட்டில் போயிருக்கலாமே, நாற்பத்தெட்டு மைல போகலாமே, ஏன் ஏழு மைல போனோம்? இப்போ கூட காட்டில் போக வேண்டியதானே. காட்டில் ம யானை வருதுன்றான், நிப்பாட்டுறான். நான் பெண்ணு, என்னை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையை மீறி என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ளே போக வேண்டியதானே. யானையை போலீஸ்காரன் சொல்லிட்டு போக வேண்டியதானே. அந்த வீராப்பெல்லாம் பெண் பெண்கள் பேசக்கூடாது. கடவுள் இருக்கிறார், ஐயப்பன் இருக்கிறாரு. அது வந்து நமக்கு காரியம் வீரமாக பெருசாக காரியம் பெருசாக இல்லை, காரியம் தான் பெருசாக தவிர வீரம்லாம் பேச பேசக்கூடாது. ஐயப்பன் வந்து பிரம்மச்சாரி. அவரு பிரம்மச்சாரியாக இருக்கிறதுனால அந்த பெண் வாசனை படக்கூடாதுன்றதுனால தான் அவர் இப்போ அதனால தான் ஐயப்பன் வந்து நம்ம எல்லா கோயிலுக்கும் வந்து எல்லாமே சகஜமாக வந்துட்டு கோயிலுக்கு போகிறோம். ஐயப்பனுக்கு மட்டும் ஏன் பெண் வாடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாளைக்கு பெண் வாசனையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடல் உரலாம் ஒடிச்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். எதுக்கோசரம் தானே அவர் அந்த வாசனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே இருக்கிறோம். அப்போ பெண்கள் மட்டும் எப்படி அந்த பெண்கள் அந்த அந்த வீட்டு தூரம் ஆகாதுட்டு போ போட்டோம், நின்ன பிறகு போட்டோம். வேறு பெண்ணுங்கள் வரக்கூடாதுன்னு நான் சொல்கிறாங்க. அந்த நிப்பாட்டின பிறகு போ போக வேண்டியதானே.
இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ நம்ம மணி ஐயப்பனுக்கு வந்து மணிகண்டன் மணியோட பிறந்தாரு, மணிகண்டன் கூப்பிடுறோம். அதே மாதிரி ஹரிஹர புத்திரன்னா ஹரியும் மரமும் சேர்ந்து போனதுனால ஹரிஹர புத்திரன். ஐயப்பன்ற பேர் வந்து எப்படி வந்துச்சு, அதை பற்றி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அது ராஜசேகரன் குழந்தைலாத இருந்து குழந்தை பிறந்து அது ராஜசேகரன் கண்டு கண்டெடுத்த மணிகண்டன் அவர். அவர் கைத்தில் மணி மணி இருந்ததுனால மணிகண்டான்னு அவர் பேர் வச்சு ராஜசேகரன் தான் வச்சுது. ராஜசேகரன் தான் அவர் ராஜா தான் வச்சார். அவர் ராஜா வச்சதுனால மணிகண்டன் பேர் இருந்தது. மணிகண்டா மணிகண்டன் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அவர் அவர் புலிப்பால் எடுத்துன்னு வரணும் அப்படின்னு அந்த அம்மா அந்த அம்மா வந்து பையனுக்கு தான் முடி சுட்டினா அவன் யாரோன்னு சொல்லிட்டு மந்த மந்திரி சொன்னதுனால அந்த அம்மா பேச்சு கேட்டுன்னு மந்திரி பேச்சு கேட்டுன்னு அந்த அம்மா புலிப்பால் எடுத்துன்னு சொல்லிட்டாங்க. தலைநோவுது புலிப்பால் எடுக்கணும். அவர் வந்து மானிட ஜென்மம் எடுத்தது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு அவர் மானிட ஜென்மம் எடுக்கணுன்றது அவர் ஐதீகம். அந்த மானிட ஜென்மம் வந்து பன்னெண்டு வருஷம் வரைக்கும் தான் அவர் பூலோகத்தில் அவ அவதரித்தார். அந்த பன்னெண்டு வருஷம் முடிஞ்ச பிறகு அவர் தெய்வ சக்தி அவருக்கு கிடைச்சிருது. தெய்வ சக்தி கிடைக்கும்போது அந்த ப அந்த புலிப்பால் எடுத்துன்னு வரும்போது மகிஷ சம்காரம் பண்ணணும். அந்த அதனால் அவர் அவர் மானிட ஜென்மம் எடுத்தார். மகிழ்ச்சியை சம்காரம் பண்ணும்போது அவர் சம்காரம் பண்ணிவிட்டு அந்த புலியை புலிப்பால் எடுத்துன்னு வர்றாரு.
மகிஷ சம்காரம் பண்ணுறதுக்கு தான் அவர் முதல்ல அவதரிச்சதே, மகிஷ சம்காரம் பண்ணுறதுக்கு தான். பன்னெண்டு வருஷம் அவர் மானிய ஜென்மம் எடுத்தது. அப்புறமா புலிப்பாலை எடுத்துன்னு வராரு. எடுத்துன்னு வரும்போது அவர் எனக்கு ட டைம் முடிஞ்சு போச்சு, நான் வந்து இன்னைக்கு தெய்வம் உனக்கு இன்னைக்கு நீ தான் உனக்கு உனக்கு இன்னைக்கு பந்தளத்திற்கு நீ தான் ராஜா, எனக்கு தேவையில்ல, தம்பிக்கை முடி முடிச்சு விட்டுங்க, எனக்கு தெய்வ சக்தி அதிச்சு நான் அம்பு அடிக்கிற இடத்துல எனக்கு பதினெட்டு படி கட்டி எனக்கு கோயிலுக்கு பதிச்சுங்க அப்படின்ட்டு அவர் ஐயப்பன் சொன்னார். அவர் ஐயப்பன் சொன்னதுனால மணிகண்டான்னு கூப்பிட்டு, ஐயோ அப்பா உன்னை நான் எப்படி தான் பார்க்க போகிறேனோ ஐயோ அப்பான்னார். அதனால தான் ஐயப்பா ஐயோ அப்பா ஐயோ அப்பான்னு நான் உன்னை விட்டு நான் பிரிக்க மாட்டேன் ஐயோ அப்பான்னு கத்து கத்தி கதறினார். ஏன்னா மணிகண்டன்னு அவர் பந்தள ராஜாவுக்கு அவ்வளோ பிரியமானவர். அவர் பந் மணிகண்டனுக்கோசரம் உயிரே கொடுக்கக்கூடிய ஆள் அவர்.